டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லை மகேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு இரங்கல் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் யுவோவில் ஃபைவ் சோன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய HP, 45 அஞ்சு 4 ஃபோர் வீல் tractor, டிராக்டர் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க ஆயிரத்தி முந்நூற்றி மணி நேரம் வந்து ஓடியிருக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு ஆர்சி மற்றும் NOC வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர்ற வண்டி வித் clutch பிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க எஸ்எல்ஐ பிடிஓமும் பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பது மற்றும் ஐநூற்றி நாற்பது இபிடிஓ பார்த்திங்கன்னா அவைலபிளாக வந்துருக்குங்க நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான் பெயிண்ட் டச் அப்போல்லாம் எதுவுமே வந்து இல்லைங்க மஹேந்திராவில் யூவோவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க இந்த வண்டி இருக்கும் இடம் நாமக்கல்லில் வந்து இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் மோட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் குந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்ரடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்ரட்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே